Shruti ஒரு அனாதை பொண்ணு. என்ன மாதிரியே தான். கரீமா ஆண்டி பிரியாவோட அம்மா. ஸ்ருதியோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாங்க. அப்ப இருந்து கரீமா ஆண்டி கூட தான் அவ இருக்கா. சோ Shruti அவ அம்மா அப்பாவோட கிடைக்காத அவ அத்தை மாமா கூட தான் இப்பவும் சேர்ந்திருக்கா.
ஒருவேளை இதுதான் விஷயம்னு சொன்னா அதுக்கப்புறம் நம்ம அங்க போக வேண்டிய அவசியம் இல்லையே.
வாட்? ஆனா நீங்க அவங்கள பார்க்கணும்னு சொன்னீங்க.
அவங்கள பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கல்ல, அதனால நாளைக்கு பொண்ணு பார்க்க போகும்போது நான் பாத்துக்கிறேன்.
What? What's wrong with her?
பகவானே கிருஷ்ணா, பெரியவங்க ஏன் தான் இப்படி எல்லாம் பண்றாங்களோ தெரியல. ஒரு நேரம் இப்படியும்பாங்க, ஒரு நேரம் பேச்ச மாத்தி அப்படியும்பாங்க. இந்த நேரத்துல யாராவது வீட்டுக்கு வருவாங்களா? அப்படியே இந்த மாதிரி நேரத்துல இன்னொருத்தர் வீட்டுக்கு வந்தாலும் எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்கன்னு தெரியாதா? அவங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிறதுக்காக என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைப்பா? எல்லாத்தையும் பொறுத்துக்கணுங்கிற அவசியம் நமக்கு என்ன இருக்கே? ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
ஹலோ, அப்படியா? ஆனா சரிங்க, நான் வச்சிடுறேன். Ashwin இப்பதான் ஃபோன் பண்ணாரு.
அண்ணி, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்கு அண்ணி. Ashwin ஓட பாட்டி வந்தாங்கன்னா நீங்க மட்டும் பாத்துக்கோங்க அண்ணி. நான் அவங்கள கண்டிப்பா இன்னொரு நாள் பாக்குறேன்னு சொல்லுங்க. நான் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கிறேன் அண்ணி. நான் போய் படுக்கிறேன், அப்புறம் வரேன்.
கரிமா,
அம்மா,
Shruti, எதுவா இருந்தாலும் நாளைக்கு பேசிக்கலாம். இப்ப எதுவும் என்ன கேட்காத.
அம்மா கொஞ்சம் சொல்றத கேளுங்க. அவங்க யாரும் இப்ப வரலம்மா. Ashwin என்ன சொன்னாருன்னா, திடீர்னு அவங்க மனசை மாத்திக்கிட்டாங்களாம். அதனால நாளைக்கு நேரா பொண்ணு பார்க்க தான் வர போறாங்க. உங்களுக்கு என்னாச்சுமா? உங்களுக்கு பிரச்சனை ஒண்ணும் இல்லையே? குடிக்க பால் இல்லைன்னா வேற ஏதாவது கொண்டு வரவா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் Shruti. அது வந்து என்னன்னா, எனக்கு கொஞ்சம் பதட்டமா இருந்தது. இந்த வீட்டுல என்னென்னமோ நடக்குதா, எந்த தப்பும் நடக்கக்கூடாதுன்னு ஒரு பயம் வந்துடுச்சு.
நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்கம்மா, எந்த பிரச்சனையும் வராது. Ashwin இந்த விஷயத்துல எனக்கு உறுதியா சொல்லியிருக்காரு.
இத பாருமா, கண்டிப்பா கிருஷ்ணர் எல்லாத்தையும் சரி பண்ணிடுவாரு. எதுவும் யோசிக்காம அமைதியா இரு.
பிரியாணி, பிரியாணி, இந்த தட்டை ரெடி ஆயிடுச்சா இல்லையா?
தட்டல தட்டு.
யா யா அதேதான், ரெடி ஆயிடுச்சா?
ம். Hello, hi, bye bye. Repeat தானே பொண்ணு பார்க்க போறோம், அதையும் சொல்ல வேண்டியதுதானே கேக்கே. எனக்கு இப்ப என்ன தோணுதுன்னா, அந்த கிழிஞ்ச புடவையோட கல்யாணம் ஒண்ணுக்கு ஒண்ணு ஃப்ரீங்கிற மாதிரியே தோணுது. அது மட்டும் இல்ல, அந்த கிழிஞ்ச புடவையோட கல்யாணம் இஎம்ஐல எல்லாம் நடக்குது. ஈஸி மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட், அதுவும் ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை.
நீ ரெடி ஆயிட்டியா?
ஆ
மெத்த மேல ஒரு புது போர்வையை விரிச்சு வை, அப்பதான் நல்லா இருக்கும். இத பெட்டி பாரு, வழியிலேயே இருக்கு, அதை வேற எங்கேயாவது எடுத்து வை. அம்மா, ஸ்வீட் எல்லாம் என்ன ஆச்சு?
ஆ இதோ Ashwin, கொஞ்ச நேரத்துல நான் ரெடி ஆயிடுவேன். ஏன் என்னாச்சு?
ஒண்ணு இல்ல, சீக்கிரம் வந்து ஒன்னு பாக்குறேன்.
என்ன, நீங்க என்ன பார்க்க வரீங்களா?
புரியலையே, ஏன் இப்படி கேக்குற? நான் பார்க்க தான் போறேன்.
இல்ல அதுக்கு இல்ல Ashwin, நீங்க இங்க வரக்கூடாது. பொண்ணு பார்க்க வீட்ல இருக்கிறவங்க தான் வரணும், மாப்பிள்ள வரக்கூடாது.
ஓகே, ஆனா இப்ப என்ன யார் தடுக்க போறாங்க? அங்க வந்து ஒன்னு பாக்குறேன்.
வாங்க வாங்க, சீக்கிரம் போல, நேரம் ஆயிடுச்சுல.
நீ எங்க கிளம்பிட்ட Ashwin? இந்த கல்யாண சம்பிரதாயப்படி நடக்கிறதுல எனக்கு சந்தோஷம் தானே நீ சொன்ன?
அதுக்கு என்ன இப்போ?
இந்த சடங்கு நடக்கும்போது மாப்பிள்ளை அங்க இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இனி கல்யாணம் முடியிற வரைக்கும் நீ பொண்ணோட முகத்தை பார்க்கவே கூடாது Ashwin.
ஆனா பாட்டி, அஜய் தன்னோட வெட்டிங் நடந்தப்போ எல்லா ஃபங்க்ஷன்லயும் போய் மெஹந்தில இருந்தா, சங்கீத்துல இருந்தா, எவ்ரிதிங் போய் பார்த்தான்.
எது சரிங்கிறத மட்டும்தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். நலுங்கு வச்சு முடிச்சிட்டா கல்யாண பொண்ணை பார்க்கவோ பேசவோ உனக்கு அனுமதி கிடையாது.
வாட்? இது இதெல்லாம் ரொம்ப மோசம்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், let me explain, okay? Sorry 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 sorry. Oh oh when my brother, நீ கவலைப்படாத, கொஞ்சம் ரிலாக்ஸா இரு, ஓகே? ஒருவேளை நீ எங்க கூட வரலனாலும் நாங்க எந்த தப்பும் பண்ண மாட்டோம், ஓகே? நாங்க தெளிவா இருப்போம். நாங்க அங்க போய் Shruti எதை ஓகே பண்ணிட்டு வருவோம், ஓகே? நாங்க கன்ஃபியூஸ் ஆகி இன்னொரு பொண்ணுக்கு போய் இந்த கிஃப்ட்டை கொடுத்துட்டு வரணும் வர மாட்டோம், okay? Relax. Come on, let's go.
சீக்கிரம் சீக்கிரம் வா, எடு.
என்ன பண்ற கரீமா? நீ இன்னும் தயாரானியா இல்லையா? வா வா, கொஞ்சம் சீக்கிரம் வெளியில வா. ஒரு நிமிஷம் இப்படி வந்து உட்காரு. சீக்கிரம் வா, இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்க வந்துருவாங்க.
அண்ணி, நான் உடனே போய் ஒரு மருந்து வாங்கிட்டு வரேன்.
என்னது,
அம்மா,
என்ன சொல்லிக்கிட்டு இருக்க நீ? எல்லாம் தெரிஞ்சுதான் சொல்றியா? இந்த நேரத்துல எங்க போற நீ? அதுவும் அவங்க வர்ற நேரமா பார்த்து.
இல்ல அண்ணி, நான் இப்பயே போயே ஆகணும். அது வந்து மத்தியானத்துக்கு அவருக்கு கொடுக்கறதுக்கு மருந்து இல்லை அண்ணி. நான் போய் உடனே வாங்கிட்டு வந்துடுறேன் அண்ணி.
அம்மா நீங்க இருங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
வாய் மூடு, நீ பேசாம அப்படியே உட்காரு. சரி சரி, நீ சீக்கிரம் போயிட்டு வந்துரு, இல்லைன்னா தப்பா எதுவும் பேசிட போறாங்க. அவங்க இங்க வரும்போது நாம எல்லாரும் இங்க இருந்தாதான் நல்லது.
ஆ சரிங்க அண்ணி, நான் போயிட்டு உடனே வந்துடுறேன் அண்ணி. அது வந்து அவருக்கு மருந்து இல்லைல்ல, அதான் போயிட்டு வந்துடுறேன்னு சொன்னேன். போயிட்டு வந்துடுறேன் அண்ணி.
ஆ கரிமா,
ஆ என்ன அண்ணி?
நீ ஒரு விஷயத்துல கவனமாயிரு. உனக்கு ஞாபகம் இருக்குல்ல, அந்த Ashwin ஓட பெரிய பாட்டியும் வரப்போறாங்க. ஏற்கனவே அவங்க இங்க வந்து பிரச்சனை பண்ணிருக்காங்க. அதனாலதான் சொல்றேன், இந்த தடவை எந்த தவறும் நடக்க கூடாது, சொல்றத புரிஞ்சுக்க.
ஐயோ இல்லைங்க அண்ணி, நம்ம தரப்புல இருந்து எந்த பிரச்சனையும் வராது. நான் போய் மருந்து வாங்கிட்டு உடனே வந்துடுறேன். நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம், எல்லாமே சரியாயிடும்.
ஆண்டவா கிருஷ்ணா.
நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன்.
அம்மா,
ஆ
இதை எடுத்துட்டு போக மறந்துட்டீங்க. இது இல்லாம உங்களால எப்படிம்மா மருந்து வாங்க முடியும்? என்னாச்சுமா உங்களுக்கு?
ஒன்றும் இல்லையே, நான் போயிட்டு வந்துடுறேன்.
அம்மா, என்ன பிரச்சனை?
ஆ ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன்ல.
Shruti, அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நீங்க சீக்கிரமா வந்து ரெடியாகு.
Hello, hi, bye bye. அதுக்குள்ள வந்துட்டோமா? இதுதான் கிழிஞ்ச புடவை, அப்புறம் அவங்க அக்காவோட ரெபியூஜி கேம்ப். இல்ல, அவங்களோட மெட்டர்னிட்டி ஹோம்னு சொல்ல வந்தேன். வாங்க போலாம்.
ஆ அக்கா, நீங்க போங்க, நான் திங்ஸ் எடுத்துட்டு வரேன்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க கவனிக்கலையா என்ன? பாட்டி ரொம்ப கோவமா இருக்காங்க. நான் தான் ஏற்கனவே சொன்னல, நீங்க இங்கெல்லாம் வரக்கூடாது.
நானும் உன்கிட்ட அப்பவே சொன்னேன்ல, என்ன தடுக்கிறதுக்கு யார் இருக்காங்கன்னு.
மிஸ்டர் Ashwin, நீங்க இருக்கீங்களே.
நீ மட்டும் என்ன மிஸ்ஸஸ் Shruti? என்ன
இன்னும் நான் மிஸ்ஸஸ் Ashwin ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் இருக்கு.
ஆ பகவானே கிருஷ்ணா, வாங்க வாங்க, உள்ள வாங்க.
வணக்கம்.
உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் அத்தை. எப்படி இருக்கீங்க? What's up? You also looking good.
அம்மா, இப்ப என்ன பாஷை பேசிக்கிட்டு இருக்க தம்பி? சரி, அதை விடு. இப்ப எனக்கு பதில் சொல்லு, இன்னும் நீ ஏன் கல்யாணமே பண்ணிக்காம இருக்க? நானும் இதுக்கு டூதான் கேக்கே தம்பி. உன் மனசுல என்ன இருக்கு அத மொத சொல்லுடா கண்ணா.
நான் இத பத்தி அப்புறமா சொல்றேன், ஓகே?
ஆ
வாங்க சித்தி, வாங்க.
Hello, hi, bye bye.
வணக்கம்.
அத்தை, பெரிய பாட்டி, ரெண்டு பேரும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனா ரொம்ப நல்லா இருக்கும். Relax relax, okay? நடந்ததெல்லாம் ஏதோ உருண்டு போச்சு.
ஆஹா, இல்ல இல்ல, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது தம்பி. நடந்தது என்னவோ நடந்து போயிடுச்சு, அப்படித்தான் சொல்லணும்.
எல்லா சடங்கும் நல்லபடியா நடக்கணும். அத பத்தி மட்டும்தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இங்க நடக்கிற சடங்கு எல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, யாராவது எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டு திரும்பவும் எக்ஸாம் எழுத போவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கு. மெஹந்தி ரிப்பீட், நலங்கு வைக்கிற சடங்கு ரிப்பீட், சங்கீத்
ரிப்பீட். சங்கீத் ஃபங்க்ஷன்ல அன்னைக்கு என்ன நடந்ததோ அது இன்னைக்கும் ரிப்பீட் ஆக போகுது.
Hello, hi, bye bye.
ஐயோ, தமாஷுக்கு சொன்னங்க, வேற ஒண்ணும் இல்ல. உள்ள வாங்க வாங்க வாங்க.
அத்தை,
பிரியா, வா வா வா, உள்ள வா.
எப்படி இருக்கீங்கப்பா?
இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குப்பா? அத்தை, அம்மா எங்க காணும்?
உன் அப்பா சாப்பிடுற மருந்து ஒண்ணு தீந்து போயிடுச்சுமா, அத வாங்கறதுக்காக போயிருக்கா. கொஞ்ச நேரத்துல வந்துருவா.
என்ன நடக்குதுங்க? நாங்க வருவோம்னு தெரிஞ்சு கூட எதுக்காக அவங்க கிளம்பி போனாங்க?
அடடா, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லைங்க. அவ வேணும்னு வெளியில போகல. அது என்னன்னா, என் தம்பி சசிக்கு சாப்பிடறதுக்கு முன்னால மருந்து கொடுக்கணும்ல. ஒருவேளை இப்படி ஒரு நிலைமை இல்லைன்னு சொன்னா அவ போயிருக்க மாட்டா. ஆ, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல திரும்பி வந்துருவா.
எனக்கு புரியுது, அவங்க ஸ்ருதிய பெத்தவங்க இல்லல்ல, அதனாலதான் அவங்க இங்க இருக்கணுங்கிற அவசியம் இல்லைன்னு நினைச்சிருப்பாங்க போல இருக்கு.
ஆ தம்பி வாங்க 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 வாங்க. சந்தோஷமா இருங்க, அப்படி உட்காருங்க.
ஆ வணக்கங்க.
ஆ, ஆமா Shruti எங்க இருக்கா?
Shruti கொஞ்சம் சீக்கிரம் வா, எல்லாரும் வந்துட்டாங்க.
வணக்கம்.
ஆமா Shruti, வாமா இங்க வா.
கரிமா வருவாங்களா இல்லையா?
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க கவனிக்கலையா என்ன? பாட்டி ரொம்ப கோவமா இருக்காங்க. நான் தான் ஏற்கனவே சொன்னல, நீங்க இங்கெல்லாம் வரக்கூடாது.
நானும் உன்கிட்ட அப்பவே சொன்னேன்ல, என்ன தடுக்கிறதுக்கு யார் இருக்காங்கன்னு.
மிஸ்டர் Ashwin, நீங்க இருக்கீங்களே.
நீ மட்டும் என்ன மிஸ்ஸஸ் Shruti? என்ன?
இன்னும் நான் மிஸ்ஸஸ் Ashwin ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் இருக்கு.
கரிமா வருவாங்களா இல்லையா?
ஆ, முகூர்த்த நேரம் நெருங்கிக்கிட்டு இருக்குல்ல, முகூர்த்தம் யாருக்காகவும் காத்திருக்காது இல்லையா? அதனால நாம செய்ய வேண்டிய சடங்கை செஞ்சு முடிச்சிடலாம் இல்லையா?
சரிங்க.
மனோரமா, நீயே முதல்ல ஆரம்பி.
நிச்சயதார்த்தம் நாளைக்கு. இன்னொரு விஷயம், நலுங்கு வச்சதுக்கு அப்புறம் பையனும் பொண்ணும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்க கூடாது.
வெயிட், நான் கரெக்டான நேரத்துக்கு தான் வந்திருக்கேனா? ஹாய்.
வாவ் வாவன், வந்துட்டியா? That's great. கரெக்டான நேரத்துக்கு தான் இப்போ நீ வந்திருக்க. You naughty boy. Yeah, I know.
நீ இங்க வரக்கூடாது, பொண்ணை பார்க்க கூடாதுன்னு சொன்னல, இது நம்மளோட சம்பிரதாயம்.
கரெக்டு தான் பாட்டி. சடங்கு பண்ணும்போது தான் நான் இங்க வரக்கூடாதுன்னு நீங்க சொன்னீங்க. ஆனா இப்பதான் எல்லாம் முடிஞ்சிருச்சுல்ல? அப்படின்னா நான் இங்க இருக்கலாம் தானே அர்த்தம். அப்புறம் நலங்கு வச்சதுக்கு அப்புறம் நானும் Shruti மீட் பண்ணக்கூடாதுன்னு நீங்க சொன்னீங்க. நலங்கு வைக்கிறதுக்கு இன்னும் நேரம் இருக்குல்ல, அதனால டெக்னிக்கலா நான் Shruti யை தாராளமா சந்திக்கலாம்.
Wow Vavan, good argument.
Shruti, நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்னு நினைக்கிறேன். வாட்? ஒரு நிமிஷம் இருங்க, நாங்க வந்துடுறோம்.
இது கூட ஏதாவது சடங்கா என்ன?
இவன் எதுக்காக இப்படி மரியாதை இல்லாம நடந்துக்கிறான்னு எனக்கு புரிய மாட்டேங்குது.
இத பாரு சுபத்ரா, அமைதியா இரு, கோவப்படாத.
அதானே அத்தை, போனா போகட்டும் விடுங்க. ஆறு மாசமா ரெண்டு பேரும் தனியா ஒரே ரூம்ல தானே இருந்தாங்க. இப்ப ஒரே ஒரு நிமிஷம் இந்த ரூம்ல சந்திக்கிறதுனால என்ன ஆயிட போகுது சொல்லுங்க?
சம்பிரதாயங்களை பத்தி இங்க இருக்கிறவங்களுக்கு கவலையே இல்லை. நலுங்கு வச்சதுக்கு அப்புறம்.
பாட்டி, இந்த விஷயத்த நான் பாத்துக்கிறேன். நான் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்றேன். சின்னாவும் ஸ்ருதியும் இந்த சடங்குக்கு அப்புறம் பாத்துக்க மாட்டாங்க.
என்ன பண்றீங்க நீங்க? நீங்க கவனிக்கலையா? பாட்டி ரொம்ப கோவமா இருக்காங்க. நான் தான் அப்பவே சொன்னல, நீங்க எல்லாம் இங்க வரக்கூடாது.
நானும் உன்கிட்ட அப்பவே சொன்னேன்ல, என்ன தடுக்கிறதுக்கு யார் இருக்காங்கன்னு.
மிஸ்டர் Ashwin, நீங்க இருக்கீங்களே.
நீ மட்டும் என்ன மிஸ்ஸஸ் Shruti? What?
இன்னும் நான் மிஸ்ஸஸ் Ashwin ஆக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் இருக்கு. இன்னைக்கு ஒரு சடங்கு தான் முடிஞ்சிருக்கு, நாளைக்கு நிச்சயதார்த்தம்.
என்ன சொல்ல வர?
புரியலையா? நாளைக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம மோதிரம் மாத்திக்க போறோம்.
ஒரு ரிங்க போட்டு விடுறதுனால என்ன போகுது? That's ridiculous.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, எல்லாத்துக்குமே ஒரு அர்த்தம் இருக்குங்க. அந்த மோதிரத்தை இதோ இந்த விரல்ல போட்டு விடுவாங்க. ஏன்னா இந்த விரல் நேரா இதயத்தோட இணையுமா. ஒரு தடவை விஷயம் மனசுக்கு போயிடுச்சுன்னா நான் உங்களுக்கு முழுமையா சொந்தமாயிடுவேன்.
அப்படியா? அப்படின்னா நீ இப்ப எனக்கு சொந்தம் இல்லையா?
நான் எப்போ உங்களுக்கு தான் சொந்தம். ஆனா அம்மா, நீங்க வரதுக்கே எவ்வளவு நேரம் ஆச்சு?
அந்த மருந்து அந்த மருந்து கிடைக்கலமா, அதான் ரொம்ப தூரம் போனேன்.
கரிமா, நீ இந்த நேரம் இங்க இருந்திருக்கணும். அந்த Ashwin ஓட பாட்டி வேற திரும்ப திரும்ப நீ வரலையா வரலையான்னு கேட்டுட்டு இருந்தாங்க. நீ வராததுனால கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம்.
அண்ணி, எல்லாம் நல்லபடியா நடந்தது இல்ல? அவங்க தேவையில்லாம எதுவும் பேசல?
அடடா, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லம்மா. இன்னைக்கு எல்லாமே நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சு. நாளைக்கு நிச்சயதார்த்தம் இருக்குல்ல?